ஆம் காடதேவா, நான் உன் தந்தை இல்லை. மகத நாட்டு மன்னர் பார்த்திபனே உன் தந்தை. எதிரிகளிடமிருந்து உன்னை காக்கவே அவர் உன்னை என்னிடம் தந்து வளர்க்கச் சொன்னார். இரட்டை பிறவிகளில் மூத்தவன் சித்த சுவாதீனமற்றும் இரண்டாமவனான நீ நாடாள வேண்டும் என்பதே ஜாதக பலனாகும். இது நடந்தே தீரும்.
திடீரென போய் நின்று நான் ராஜகுமாரன் என்றால் யார் நம்புவர் குருவே?
விதியே அப்படி இருக்கும் போது வழி தன்னால் பிறக்கும். என்னுடன் வா, உன்னை அரியணை ஏற்றுவது என் பொறுப்பு.
என்னை அரியணை ஏற்றத் துடிக்கும் இவரையா என் தந்தையின் ஆன்மா நயவஞ்சகன் என்றது? ராஜகுமாரனும் ஜடாமுனியும் வான வீதியில் பறந்து செல்கின்றனர். காடு மலைகளை கடந்து நகரம் சமீபிக்கிறது.
காடதேவா, நகரம் நாம் அரூப நிலையை அடைந்து அரண்மனைக்குள் புகுந்து அங்கு நிலைமையை கண்காணிப்போம்.
சமீபித்து விட்டது. ஆகட்டும் குருவே.
நரேந்திரா, என் செல்வமே, ஊதியம் பெருத்தாலும் உத்தரத்துக்கு ஆகாது என்பது போலவே நீ ஆளானாலும் இந்த அரியணை கேட்பாரற்று கிடக்கிறதே. என் மகனே, அநீதியும் அக்கிரமுமே என் தம்பி ராஜவர்மன் உருவத்தில் வந்து ஆட்டி படைக்கிறதே. அந்த தெய்வம்தான் உன் சித்தம் தெளிய வழி செய்ய வேண்டும்.
மாமா மாமா எங்க மாமா தங்க மாமா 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 மாமா. பத்மாவதியின் கண்களில் நீர் வழிந்தோடுகிறது. தன்னை போலவே இருக்கும் தன் அண்ணனை பார்த்ததும் காடதேவனுக்கு அழுகை வந்துவிட்டது. தன்னையும் அறியாமல் அண்ணா என்று தன்னை மறந்து கத்திவிட்டான். ஜடாமுனி கோபத்தோடு காடதேவனை அடக்குகிறான்.
நாம் அரூபமானாலும் காடதேவா, கவனம்
பொருள் கேட்கும் என்று அறிவுறுத்தினான் ஜடாமுனி. திடீரென அண்ணா என கேட்ட சத்தத்தால் ராணி திடுக்கிட்டாள். ஆனால் யாரையும் காணோம். இது என்ன அதிசயம்? மனப்பிரமையா?
காடதேவா, கவனம். இப்போது நாம் எதிரிகளின் கூடாரத்துக்குள் நுழையப் போகிறோம். அவர்கள் திட்டம் என்ன என்பதையும் அறிந்து கொள்வோம்.
மதிமானரே, திடீரென எதிர்பார்க்காமல் வந்திருக்கிறீர். அப்படி என்றால் திட்டம் தயாரா? ஆம் ராஜவர்மா, அயர்ந்த நேரத்தில் அணுகுவதும் கவனம் பெறும் நேரத்தில் அசையாதிருத்தலும் தானே வேட்டைக்கு அழகு. இப்போது நாம் சரியாக இரையை அடிக்கும் நேரம் வந்துவிட்டது. நரேந்திரனுக்கு பெண் பார்க்கும் படலத்தை ஆரம்பித்து விட்டார்கள் ராணி தேவியார். என்ன, இது எப்போது நடந்தது?
அது முக்கியமில்லை. நாம் முந்திக்கொண்டு அவனுக்கு ஒரு பெண்ணை பார்த்து மணமுடித்து விடுவோம். திருமணம் முடித்து நரேந்திரனை அரியணை ஏற்றிய கையோடு நீங்கள் ஓய்வை அறிவிக்க வேண்டும்.
என்ன ஓய்வா? அதற்காகவா இத்தனை காலம் காத்திருந்தேன்?
பொறு ராஜவர்மா, நீங்கள் ஓய்வறிவித்த சில மாதங்களிலேயே தம்பதியினரை வீதி உலா வர வைத்து அவர்கள் வரும் ரதத்தினை மக்கள் கண்முன்னே எரித்து விபத்து போல ஜோடித்து விடுவோம். அக்கினி தேவியின் திருவிழாவை இதற்காக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பின்பு நாட்டு நலன் கருதி மீண்டும் ஓய்வு பெற்ற ராஜவர்மனே மன்னராகிவிட நாங்கள் வலியுறுத்துவோம், உங்களை வற்புறுத்துவோம். நீங்களும் சம்மதித்து விடுங்கள், சரிதானே?
நல்ல யோசனையாகத்தான் தெரிகிறது அமைச்சரே. அப்படியே செய்து விடுவோம். இவர்களை இவர்கள் வழியிலேயே போகவிட்டு அனைவரையும் ஒரு சேர முடித்துவிட கங்கணம் கட்டி கொண்டான் காடதேவன். காடதேவனும் ஜடாமுனியும் அங்கிருந்து மறைந்தனர். ஜடாமுனி தன் திட்டத்தை காடதேவனுக்கு விளக்குகிறான்.
பார் காடதேவா, முதலில் உன் அண்ணனை இவ்விடம் விட்டு நம்மிடம் கொண்டு செல்ல வேண்டும். நான் ஏற்கனவே கூறியது நினைவிருக்கிறதா? விதி அதுவென்றால் வழியும் இருக்கும் என நம்புகிறாயா? உன் அண்ணன் உன்னை போலவே உள்ளதுதான் அந்த வழி. நீ ஆள்மாறாட்டம் செய்து இவர்களை சமாளித்து அரியணை ஏறிவிடு. கடும் எச்சரிக்கை தேவா, உன் திருமணமும் மகுடாபிஷேகமும் ஒரே நேரத்தில் நடக்கப் போகிறது. நீ தாலியே கட்டிய போதும் அந்த பெண்ணை ஏறெடுத்தும் பார்க்க கூடாது. அந்த பெண்ணின் விரல் நுனியும் உன்மேல் பட்டுவிடக் கூடாது. அன்று இரவே நடுநிசியில் என் வருகைக்காக காத்திரு. உன்னை நம் தேவி ரணபைரவியிடம் கூட்டிச் செல்கிறேன். அவளின் முழு ஆசி பெற்றதும் தான் எல்லா நன்மையும் உனக்கு கிடைக்கப்பெற வேண்டும். புரிகிறதா? இல்லையே தேவியின் பொல்லா கோபத்திற்கு ஆளாக நேரிடும்.
என்றவாறு நரேந்திரனை அணைத்து கொண்டு சென்று விடுகிறான் மாயாவி. கட்டிய மனைவியை ஏறெடுத்தும் பார்க்கக்கூடாதா? ஏன் தம்பதி சமேதராக தேவியின் அருளை பெற்றால்தான் என்ன என்று ஒன்றும் புரியாதவனாய் நின்றான் காடதேவன்.
மாமா மாமா எங்க மாமா தங்க மாமா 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 மாமா.